நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலியை இப்போ வெளியே கூட்டிட்டு போயிட்டார் இல்லையா? அதாவது அஞ்சலி வந்து இப்போ என்ன இனிமே எந்த வேலை செஞ்சாச்சும் வந்து இப்போ என்ன காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த அஞ்சலிக்கு இதெல்லாம் விருப்பமே கிடையாது. ஏன்னா மறுபடியும் கார்த்திக் கூட போய் சேர்ந்ததுக்கு முக்கிய ரீசன் என்ன? ஒன்றுமே கிடையாது, நம்ம கார்த்திக்கோட சொத்து பணம் இது எல்லாமே தான். அப்படி இருக்கும்போது இப்போ கார்த்திக் வித்து போயிட்டாரு ஆயிட்டாரு அப்படின்னு உடனே இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன ரவுடிங்க கிட்ட வச்சு, அதாவது இந்த எஸ்எஸ்கே கிட்டலாம் வந்து இப்போ என்ன சொல்லி நம்ம கார்த்திக்கை வந்து கடத்திடுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே எழுதி வாங்குறதுக்காக இவ்வளோ பெரிய பிளான். அதே மாதிரி வந்து இப்போ என்ன எஸ்எஸ்கே இருந்துட்டு என்னம்மா அஞ்சலி, நீ ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பது பர்சன்ட் வந்து இப்போ என்ன எனக்கு கொடுத்துருவல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது முப்பது பர்சன்ட் என்னப்பா நாற்பது பர்சன்டே கொடுக்குறேன், நீங்கள் வந்து இப்போ என்ன இதை முடிச்சு கொடுங்க, மொத்த சொத்தையுமே என் பேருக்கு மாறிடுச்சு அப்படின்னா எல்லாமே பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியில தான் இந்த எஸ்எஸ்கேவை வச்சு நம்ம கார்த்திகை கடத்திடுறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி தான் கடத்தினா அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்பத்தில் நம்ம கார்த்திக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் கூட்டாக சேர்ந்து வர்றதை பார்த்த உடனே சரியான அதிர்ச்சி. அஞ்சலி ஒரு பக்கம் உன்னு உனக்காக தான் வந்தேன்னு நினைச்சியா, உன் சொத்துக்காக தான் வந்தேன், நீ வெத்து வெட்டானதுக்கு அப்புறமா நீ எதுக்கு எனக்கு உன் சொத்து மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி அஞ்சலியே சொல்றா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர்.